ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அலுவலகத்தை திறந்து வைத்த பிறகு அக்கட்சியின் தலைமை நிலையச் செயலர் கனல் கண்ணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் அந்த அதிமுக தொடர்ந்து கைது பண்ணிட்டு வராங்க. ஆனால் வந்து உரிய நடவடிக்கை எதுவும் எடுத்த மாதிரி தெரியல.
பொள்ளாச்சி சம்பவம் என்பது எடப்பாடி அரசால் மறைக்கப்பட்டது ஒரு உண்மை. ஆனா அவங்க தான் சிபிசிஐடி விசாரணை வேணும்னு கேட்டது அதிமுக தான். ஆனா இன்னைக்கு மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி கூட அந்த பாலியல் வன்புணர்வுல பெண்களை அடிச்சு துன்புறுத்தி, இன்னைக்கு கூட நக்கீரன்ல அதை வெளியிட்டிருக்காங்க. அடிச்சு துன்புறுத்தி பாலியலுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த முதல் குற்றவாளி நிதின் கட்காரி கூட இருக்கிறார், அமைச்சர் வேலுமணி கூட இருக்கிறார், பொள்ளாச்சி துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் கூட இருக்கிறார்கள். ஆக ஊடகங்கள் இதை தெளிவாக காட்ட வேண்டும். எங்களை பொறுத்தவரையில் குற்றவாளிகளை கையிலே வைத்திருந்த, அருகாமையிலே வைத்திருந்த அது அதிமுக மந்திரி தங்கமணியா இருந்தாலும் வேலுமணியா இருந்தாலும் அல்ல மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி இருந்தாலும் அவங்களும் குற்றவாளி தான். எனவே அவங்க மீது வழக்கு தொடரணும். என்ன பண்றது, பத்திரிகைகளுடைய ஜனநாயக குரல் வலை தமிழ்நாட்டிலே நெரிக்கப்பட்டு விட்டது. இன்னைக்கு எந்த தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் யாரும் ஆட்சி ஆண்டாங்க, யாருமே பத்திரிகை நிர்வாகத்திற்கோ தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கோ வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் கொடுத்தது கிடையாது. மோடியினுடைய அடிமை எடப்பாடி அரசு பத்திரிகை ஜனநாயகத்தை குரல் வலை நெரித்து விட்டது தமிழ்நாட்டில். இதுதான் நடக்குது. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா சன் குழுமத்தினுடைய நிகழ்வுல தொலைக்காட்சியில இதுவரைக்கும் அதிமுக ஒரு சின்ன நிகழ்வு கூட வந்திருக்காது. ஆனா கடந்த ஒரு வாரம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்திருக்க மிகப்பெரிய நெருக்கடி, மோடி வந்து அவ்வளவு நெருக்கடியை கொடுத்து இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை சுத்தமா நெரிச்சிட்டாங்க. ஆக பத்திரிகை ஜனநாயகம் மறிக்கின்ற பொழுது சிபிசிஐடி கொண்டு வந்திருக்காங்க அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்க. இதை நீங்க போடுவீங்களா போடலன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா தொடர்ந்து நீங்க பாக்குறீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா திட்டங்கள் இன்னைக்கு இந்த நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு மக்களை 2.5 கிலோ அரிசிக்கும் ஒரு முழ கரும்புக்கும் 50 ரூபா முந்திரி திராட்சைக்கும் கையேந்த நிலை உருவாயிடுச்சு நாட்டில்.
2500 ரூபா பொங்கல் பரிசு கொடுக்குறாங்க. ஆனால் திண்டுக்கல் சீனிவாசன் என்ன பேட்டி கொடுக்குறாரு? பத்திரிகையில் வந்து, நான் சொல்ல, பத்திரிகையில வந்திருக்குது. நாங்க கொடுக்குறபடி 2000 கொடுத்துட்டோம், பாரை திறந்துட்டோம், அந்த பணம் எங்களுக்கு திருப்பி வந்துடுங்கிறாரு. ஆக இந்த நாட்டினுடைய மக்கள் மீது இந்த ஆட்சியாளர்களுக்கு அக்கறை கிடையாது. அக்கறை என்பது சுத்தம் கிடையவே கிடையாது, சுத்தமா. நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இந்த அதிமுக அமைச்சர்கள் இந்த ராஜேந்திர பாலாஜி பேசுகின்ற பேச்செல்லாம் மிக அருவருக்கத்தக்க பேச்சு. கக்கன் மந்திரியா அந்த இந்த நாடு, பெருந்தலைவர் காமராசர் ஆண்ட நாடு, பேரறிஞர் அண்ணா இருந்த நாடு, அந்த சட்டமன்றத்தில் இவங்க அமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்டு இந்த செல்லூர் ராஜெல்லாம் ரொம்ப கேவலமா கொடுக்குற கரும்பு தரமானதுங்கிறது அரசு தான் கொடுக்கணும். ஆனா இவர் ஸ்கேல் எடுத்துட்டு போய் அளக்குறான்னு ஒரு பேட்டி கொடுக்குறாருல. அப்ப எப்படி மக்களுக்கான திட்டங்கள் நாட்டில் நடைபெறும்? இவங்க இந்த உதயகுமார் பாருங்க, திடீர்னு இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல உடனே வந்து ஒரு பேட்டி கொடுப்பார், அப்படி இப்படிப்பாரு. ஆனா அவரும் ஒரு பாலியல் வழக்குல உட்படுத்தப்பட்டிருக்காங்கல்ல. அதுக்கெல்லாம் அந்த சிபிஐ விசாரணை கொண்டு வரணும். இருக்கு, காலம் கனியும் தமிழக வாழ்வுரிமை அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்.
சரி.
ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.